Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அவரக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம் இந்த மூணு நம்ம சேர்த்துருக்குறோம். கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இன்னும் கூட கொஞ்சம் செவக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை, வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து செவந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது 1/4 கிலோ அளவுக்கு அவரைக்காய். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக பட்டைக்கிராம்பு போட்டு செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. அதே மாதிரி இந்த பொரியலை வந்து நம்ம மட்டன் கொத்துக்கறி வாங்கி நம்ம அதை வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதையும் இது கூட சேர்ந்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அவரைக்காய் சேர்த்தாச்சு. அவரைக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மட்டன் போட்டு செய்கிற மாதிரி இருந்தால் நமக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம், கடுகு போட வேண்டாம், கரம் மசாலா போட்டு செய்யலாம். அதே மாதிரி அந்த மட்டனை வந்து அவரைக்காய் பொரியலில் சேர்க்கலாம், முட்டைக்கோஸ் பொரியலில் சேர்க்கலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி நமக்கு ஒரு சில காய்கள் கூட சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த அவரைக்காய் வதங்குற அளவுக்கு அவரைக்காய்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து ஓரளவுக்கு வதக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேன். ஏன்னா இந்த அவரைக்காய் வந்து நமக்கு கேஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு நல்லா வதக்கியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு காரத்துக்கு மிளகாத்தூள். நம்ம வந்து பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை இது கூட, அதனால் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா போடுற மாதிரி இருந்தாலும் பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம், இல்லை நம்ம வந்து தேங்காய் கூட அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நமக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு வெந்திருக்குது. இதில் வந்து நம்ம பூண்டு தட்டி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 4-5 பல் பூண்டை வந்து நான் தட்டிட்டு இது கூட சேர்க்குறேன். ஏன்னா கேஸ் ப்ராப்ளம் எதுவும் வராமல் இருக்கும். நமக்கு வந்து பூண்டு வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டை வந்து நம்ம வெங்காயத்து கூட சேர்க்குறதுனா கூட நம்ம முதலே சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு.
இது கூட வந்து நமக்கு தேங்காய் சேர்க்கறதுனா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குற மாதிரி தான் தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகா கூட சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். தட்டிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்குறையாக நம்ம குறை குறைன்னு அரைச்சிட்டு அதையும் சேர்த்து நம்ம செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வெறும் தேங்காய் திருவி போட்டதுனாலும் நம்ம திருவி போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெறும் தேங்காய் தான் திருவி போட்டிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட பொரியல் வந்து செஞ்சு முடித்தாச்சு. உண்மையிலே இது கூட கொத்துக்கறி போட்டிருந்தேன்னா அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி வந்து கொத்துக்கறிலாம் இல்லாதனால நான் வந்து சாதாரண பொரியலாக செய்கிறேன். பச்சை மிளகா போட்டு செய்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இந்த மிளகாத்தூள் போட்டு செய்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் வந்துட்டு குழம்புக்கு பதிலாக நம்ம இதை வந்து பெரட்டி கொடுத்து விட்டோன்னா குழம்பு எதுவும் வேண்டாம், நமக்கு வெரைட்டி ரைஸ் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் சாம்பார் கூட தான் அவரைக்காய் பொரியல் செய்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பொரியல் செஞ்சு முடிச்சாச்சு, சாம்பாரும் செஞ்சு முடிச்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.